வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து சண்டே. நேற்று நாமக்கல்லேருந்து வந்துட்டேன். வினோத் ஊரில் இல்லை, அதனால் நான் மட்டும்தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசுறது. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நியூஸ் வந்து சினிமா கனெக்டடாக கொடுக்குறேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம மற்றதுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நியூஸ் என்னென்னா, இந்த மல்டிப்ளெக்ஸ் செயின்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ சத்தியமாக வாங்கிட்டாங்க, ஐநாக்ஸு எல்லாம் மர்ஜ் ஆகி பிவிஆர்னு இப்போ ஒன்று தான் இருக்குது. பிவிஆரில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, டிக்கெட்டில் வரும் வருமானத்தை தவிர ஃபுட் அண்ட் பிவரேஜஸில் விற்கிற வருமானம் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு. அதாவது இப்போ வந்து சினிமா தியேட்டருங்கிறது வந்து சினிமாவை நம்பி இல்லை, அங்கே விற்கிற தின்பண்டங்களை நம்பி தான் இருக்குது. ஸோ தின்பண்டங்களில் வரும் வருமானம் ஜாஸ்தியாக இருக்குது. சேல்ஸ் ரெவன்யூ, ப்ராஃபிட் மார்ஜின் விட்டுருங்க. ப்ராஃபிட் மார்ஜின் நம்மளுக்கு தெரியும் ஹையர்னு. இது நம்மளுக்கு என்ன காட்டுதுன்னா, பிக் பிளாக் பஸ்டர் மூவிஸுங்கிறது திங் ஆஃப் the பாஸ்ட்டுன்னு காட்டுது. ஏன்னா சிம்பிளாக என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சினிமாவில் தியேட்டரில் போய் பார்க்குறது கம்மியாகிட்டே போயிட்டுருக்கு. அது பல தியேட்டர்கள் மூடினதுல உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறாங்க, பிவிஆர் வாங்கலாமான்னு. பிவிஆர் இங்கே சத்தியமாக வாங்கிட்டு இந்தியா ஃபுல்லாக ஐநா ஐநாக்ஸோட மர்ஜ் பண்ணி எல்லாம் ஒன்றாயிடுச்சு. இப்போ இன்னும் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஏன்னா ஓடிடி இன்னும் சாய்ஸ் கொடுக்கறது இன்னும் நம்மளுக்கு பெட்டராகிட்டே போகுது. கண்டென்ட் டெலிவரி பல ஓடிடி இருக்குது. நீங்கள் எதை எப்போ எந்த நிறுத்தி நிதானமாக பார்க்கலாம். அதனால் இந்த சினிமா டிக்கெட்டுங்கிறது கோவிந்தா ஆயிடுச்சு. ஏதாவது ஒன்று ரெண்டு ஸ்டார் படம் ஓடலாம். அந்த எக்ஸப்ஷனை வச்சு நீங்கள் என்கிட்ட பேசுகிறதுல அர்த்தம் இல்லை. ஸோ அதனால் பிவிஆர் மாதிரி ஸ்டாக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. மவுண்ட் ரோட்டில் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்தவங்ககிட்ட பேசுங்க, என்னெல்லாம் தியேட்டர் பேர் சொல்லுங்கன்னு. இன்றைக்கி அதே மவுண்ட் ரோட்டில் நடந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். இது ஒரு பெரிய லேண்ட்மார்க் மூமெண்ட்டு. இது வந்து ரியல் எஸ்டேட்டில் நாங்கள் போடலாமாங்கிறவங்க கேட்குறவங்களுக்கும் இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். பேடிஎம்க்கு என்ன பிஸ்னஸ் பண்ணுறோன்னு தெரியலங்கிறத நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். இப்போவும் பேடிஎம்முக்கு தெரியாதுங்கிறத நான் சொல்கிறேன். பேடிஎம் சினிமாஸ் அப்படின்னு ஒன்று வச்சுருந்தாங்க. பேசிக்லி டிக்கெட்டை வந்து பேமெண்ட்டு பண்ணி டிக்கெட் விற்கிற பிஸ்னஸ்ஸு. அந்த டிக்கெட் விற்கிற பிஸ்னஸை இப்போ ஜொமாட்டோவுக்கு விற்க போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பேசிக்லி ஏதாவது விற்கிறதுக்கு இருந்தால் அதை விற்று எவ்வளோ நாளைக்கு சர்வைவ் ஆகணுமோ சர்வைவ் ஆகலாங்க. பல பேப்பரில் இதனால் இந்த பிஸ்னஸ் சர்வைவ் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதனால் இந்த பிஸ்னஸ்லாம் சர்வைவ் ஆகாது. ஃபண்டமெண்ட்லி நம்மளுக்கு ஒரு பிஸ்னஸ் வந்து சர்வைவ் ஆகணும்னா அந்த பிஸ்னஸ் என்ன பண்ண போகுதுங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அது என்ன பண்ண போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாமல் அது சர்வைவ் ஆகுமானா டெஃபினட்டாக சர்வைவ் ஆகாது. நான் பல இடத்துல சொன்ன மாதிரி டாலர் டாமினேட்டட் ஸ்டாக்ஸுங்கிறது சூப்பராக பண்ணும், பொறுமையாக இருங்கன்னு. ஸோ ஃபஸ்ட்டுக்கு வந்து டாலர் டாமினேட் ஸ்டாக்ஸில் பேட் நியூஸ் நான் கொடுத்துட்றேன். அமெரிக்காவில் ரிசெஷன் வரும் வரும்னு நானூறு நாளாக சொல்லி ஐடி ஸ்பெண்டிங் கம்மி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதனால் நம்மளோட ஃப்ரண்ட்லைன் ஐடி கம்பெனிஸும் சின்ன ஐடி கம்பெனிஸோட சேல்ஸ் க்ரோத்து ரொம்ப கம்மியாக இருக்குது. Profit growth okay, but sales growth கம்மியாக இருக்குது. மூணுலேருந்து நாலு பர்சன்ட் தான் க்ரோ ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போதைக்கு அது வந்து பயங்கரமாக ரீபவுண்ட் ஆகாது. ஆனால் ஒரேடியாக கரெக்ட் ஆச்சுன்னா நம்மளுக்கு வாங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இது நான் உங்கள்கிட்ட கன்சிடர் பண்ண சொன்னது ஹெச்சிஎல். டெக் மஹிந்திரா வந்து புது சிஇஓ வாங்க வரத்துக்கு முன்னாடி சொன்னேன்னா இப்போ நான் அதை பற்றி பேசுறது இல்லை. ஏன்னா அவர் ஒரேடியாக ரெவன்யூ குறைச்சி என்ன பண்ணுறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ டிசிஎஸ் சொன்னேன், பட் டிசிஎஸ் ரொம்ப expensive. Infosys and H C L more or less அந்த ரேட்டில் இருக்குது. டெக் மஹிந்திரா வந்து என்ன ஆகுதுன்னு தெரியல. ஹெச்சிஎல் ஆயிரம் ரூபாய்க்கு கம்மியாக போனால் கன்சிடர் பண்ணலாம். அண்ட் இன்ஃபோசிஸ் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கம்மியாக போனால் கன்சிடர் பண்ணலாம். பட் ஆனால் டேர்ன் அரவுண்டுங்கிறது கொஞ்ச நாள் ஆகும். அது வரைக்கும் நல்ல டிவிடெண்ட் வரும். இது மாதிரி நியூஸ் போயிட்டே இருக்கும். ஒரு ரிசெஷன் போய் அங்கே ரேட் கட்ஸ்லாம் கிளியர் ஆன அப்புறம் தான் அங்கே வரும். ஆனால் சப்ஸ்டான்ஷியல் அமௌண்ட் டாலரில் இருக்குது. அதனால் பிஸ்னஸ் நல்லா ஓடிட்டுருக்கும், ஸ்டெடியாக ஓடிட்டுருக்கும், டிவிடெண்ட் வரும். ஸோ இந்த ஹெச்சிஎல்லையும் இன்ஃபோசிஸையும் கரெக்ட் பண்ணால் நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது நான் வந்து இந்த வெயிட் லாஸ் ட்ரக்ஸை பற்றி கொஞ்சம் விரைவாக பேசணும்னு நினச்சேன். இந்த வெயிட் லாஸ் ட்ரக்கை வந்து ரெண்டு கம்பெனி டாமினேட் பண்ணிட்டுருக்கு. ஒன்று எலி லில்லி, ஒன்று ஒன்று நோவோ நார்டிஸ்க் அப்படிங்கிற கம்பெனி. இந்த நோவோ நார்டிஸ்க் கம்பெனி வந்து நம்மளுக்கு வந்து இந்த இன்சுலின்னால நம்மளுக்கு தெரியும். இப்போ நோவோ நார்டிஸ்க் வந்து ஒரு டென்மார்க் பேஸ் கம்பெனி. அதில் முதல் பெரிய ப்ராப்ளம் இப்போ வந்திருக்கு. என்ன ப்ராப்ளம்னா, பல ரெகுலேட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரீட்மெண்ட் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, காசை குறைக்கணும், எண்பதாயிரம் டாலர் கிட்ட ஆகுது ஒரு லைஃப் டைமில் ஒருத்தர் அந்த ட்ரக்கை சாப்பிட்ணுன்னா. எண்பதாயிரம் இன்ட்டு எண்பதுன்னு நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, அறுபத்தி நாலு லட்ச ரூபா ஆகும் ஒருத்தர் லைஃப் டைமில் காசு அதில் பண்ணோன்னா. அதனால் இதை வந்து நீங்கள் காஸ்ட்டை குறைக்கணும், காஸ்ட்டை குறைக்கலைன்னா இந்த ட்ரக்கை பாய்காட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ரெகுலேட்டர் புஷ்பேக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார். அதையே இன்றைக்கி நான் இங்கே உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிறத பேசுனேன். அப்படின்னா ரெகுலேட்டர் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கணும், காசு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு. மிஷிகனில் என்ன ஆயிருக்குன்னா, ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த வெயிட் லாஸ் ட்ரக்கை நான் வந்து கொடுக்க மாட்டோம், எங்கள் இன்சூரன்ஸ் பிளானில் இது கவர் ஆகாது அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கு. கேட்டால் இது ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு.
பேசிக்லி என்னென்னா, நோவோ நார்டிஸ்க்கும் எலி லில்லியும் முக்கால்வாசி ப்ராஃபிட்ஸை ஃபுல்லாக பேக்கெட் அடிச்சுன்னு இருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தான் முதல் ட்ரக்கு வந்து ஆஃப் பேட்டன்ட் போகும். ஆஃப் பேட்டன்ட் போச்சுன்னா எஃப்டிஎஃப்னாங்க, ஃபஸ்ட்டு ஃபைல் அப்படிங்கிறத போட்டு காம்படிஷன் உள்ளே வரும், ரேட்டு குறைஞ்சிரும், கிராஷ் ஆகிடும். எல்லா கம்பெனிலையுமே எல்லா மாலிக்யூலுமே இது மாதிரி கிராஷ் ஆகும். இது மாதிரி ஃபஸ்ட்டு ஃபைலில் வந்து உள்ளே பூந்து ட்ரக்கை பண்ணுறது தான் இது மாதிரி கம்பெனியோட வேலைகள். இதில் சன்ஃபார்மா, டாக்டர் ரெட்டி இவங்கெல்லாம் எதாக இருந்தாலும் டப்புன்னு ஓடி போய் பண்ணிடுவாங்க. சிப்லாவும் இதை கரெக்டாக பண்ணிடுவாங்க. இந்த மூணையும் நம்ம வச்சுருக்கோம். நாட்கோ என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி எதில் வந்து சக்ஸஸ் சான்ஸ் பெஸ்ட்டாக இருக்கோ, வேறு எஃப் டு எஃப் கம்மியாக இருக்கோ அதில் மட்டும் போடுவான். ஸோ அதையும் ஒரு எக்ஸ்க்ளூசிவாக நீஷ் ட்ரக்ஸுக்காக நம்ம சீப்பாக கன்சிடர் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இன்னும் சீப்பாக கன்சிடர் பண்ணலாம். இப்போ இது என்ன நியூஸுன்னா, இது காஸ்ட் ரொம்ப ஜாஸ்திங்கிறதுனால இந்த ட்ரக்கை அப்படியே விட்டுற மாட்டாங்க. இப்போ இந்த ட்ரக்கை யார் வேணால் காப்பி அடிக்கலாம்னு யூரோப்பியன்காரனே சொல்லுவான். ஏன்னா காஸ்ட் ரொம்ப நிறைய இருக்குது, மக்களுக்கு உயிர் முக்கியம், இந்த கம்பெனி ஓவராக கொள்ளடிக்கிறது அப்படின்னு ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ என்ன ஆகும்னா, நோவோ நார்டிஸ்க் கொஞ்ச நாளில் ஒரு ஆறு மாதத்தில் ரேட் கட் பண்ணும். ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்குள்ளே பல கம்பெனிகள் இந்தியாவிலேருந்து இந்த ட்ரக்கை காப்பி அடிக்க ஆரம்பிச்சிடும். இது செமிக்ளைட்வைட் அப்படிங்கிற ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் வந்து ஆல்ரெடி நாட்கோ ரெட்டிகிட்டையும் ரெடியாக இருக்குது. சன்ஃபார்மா நாங்கள் உள்ளே வைப்போம்னு சொல்லியிருக்கோம். சிப்லா என்ன பண்ண போகிறான்னு தெரில. பட் ஜைடஸும் பண்ணுவோம். ஜைடஸும் நம்ம கன்சிடர் பண்ணி வச்சுருக்கோம். இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு கம்பெனி இதில் இறங்கும். இது எப்போ இறங்கும்னா, இன்னும் அங்கே சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருக்குங்கிற சந்தோஷமான செய்தி தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால் இதை மார்க்கெட் சீப்பாக இருக்கிறச்சே ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணிக்கிட்டே போங்க. ஒருத்தர் நேற்று என்ன கேட்டார், நான் நூறு தான் சேர்த்தேன், அதுக்குள்ளே ஏறிடுச்சுன்னு. அறநூறுவா தான் நாட்கோவை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதே அறநூறுவாலேருந்து முந்நூறுரூவாய்க்கு போயிருந்தால் நீங்கள் என்ன என்ன சொல்லியிருப்பீங்க? அதனால் உங்கள் விரலுக்கு ஏற்ற வீக்கம். அதனால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ மட்டும் கன்சிடர் பண்ணுங்க. பேராசை பெருநஷ்டம் இப்படிங்கிறத அங்கேயும் சொன்னேன், இங்கேயும் சொல்கிறேன். அதனால் இந்த டாலரில் நம்மளுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. அடுத்தது, இவ்வளோ தூரம் நம்ம நோவாவை பற்றி பேசிட்டா எல்லி லில்லி பற்றி பேசணும். எல்லி லில்லி என்ன ப்ராப்ளம்னா, அவனோட டிர்செபடைடு அப்படிங்கிற ஒரு வெயிட் லாஸ் ட்ரக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட பிராண்ட் நேம் வந்து மெஞ்சூரோ அண்ட் செப் பவுண்டுன்னு டயபெட்டிஸுக்கும் ஒபேசிட்டிக்கும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல இது மார்க்கெட் லான்ச் ஆகி ஹியூஜ் சக்ஸஸ்ஸு, அஞ்சு பில்லியன் டாலர் போன வருஷம் லான்ச் ஆகிருக்கு. ஸோ இப்போ செவன் ஃபிஃப்டி பில்லியன் டாலர்ஸ் கம்பெனியோட வேல்யூவேஷன்னா அதில் அந்த ரெண்டு ட்ரக்குனால தான் மெயினாக இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, டேவ் ரிக்ஸ் அப்படிங்கிறவர் தான் இந்த கம்பெனியோட சிஇஓ. நாங்கள் இதுக்காக புதுசாக பிளான்ட்டு கட்டின்னு இருக்கோம், அதனால் நாங்கள் இதை ஃபாஸ்ட்டாக சப்ளை பண்ணுவோம், இப்போதைக்கு எங்களால் சப்ளை பண்ண முடியாத அளவுக்கு டிமாண்ட் இருக்குது அப்படின்னு. அதனால் டயபெட்டிஸ் ட்ரீட்மெண்ட்டு எஸ்பெஷலி இன்சுலின் இதெல்லாம் இவங்க ஸ்பெஷலைஸ் பண்ணாங்க. நோவோ நார்டிஸ்க்கும் இன்சுலினில் ஸ்பெஷலிஸ்ட்டு, இவனும் இன்சுலினில் ஸ்பெஷலிஸ்ட்டு. இதை வச்சு ஜிஎல்பி ஒன் ரிசப்டார் அக்னஸ்ட், அதாவது என்னென்னா இந்த மருந்தை ஊசியை போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பசி எடுக்காது, அப்பிடைட்டை சப்ரஸ் பண்ணும், அதனால நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, இதனால் பிளட் சுகரும் கண்ட்ரோல் ஆகுங்கிறாங்க. இப்போ இந்த ட்ரக்கு ஆஃப் பேட்டன் போகிறதுக்கு முன்னாடி லிட்டாட்ரியூட் அப்படின்னு இன்னொன்று ட்ரக்கு கொண்டு வந்துருக்காங்க. அவன் என்னென்னா ஃபேட்டி லீவர் அண்ட் லிவர் ஒபேசிட்டியை குறைக்கிறதுக்கு ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கான், which will be greater weight loss. அது ஃபேஸ் த்ரீ ட்ரையலில் இருக்குது. இப்போ இது என்ன ப்ராப்ளம்மு, இப்போ இது ஊசி தான் போட முடியும். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஓரல் ஃபார்மில் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்னு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது எல்லாமே உங்களுக்கு வந்து நற்செய்திகள். இது எல்லாமே ரெண்டு மூணு வருஷத்தில் பப்ளிக்காக ஓப்பன் ப்ரெஷரில் வந்து யார் வேணால் மேனுஃபேக்சர் பண்ணலாம் அப்படின்னு வெளில வந்துடும். அப்போது உங்களுக்கு கையில் போட்டுக்கிறதுக்கு காசு கிடைக்கும். அதனால் இப்போ ஃபார்மாவை கன்சிடர் பண்ணுங்கள். ஒரு பூம் பீரியட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இன்னொரு செய்தி என்னென்னா, ஹியூண்டாய் பப்ளிக் இஷ்யூ போட போகிறாங்க. இருபத்தேழாயிரம் கோடிக்கு சுமாராக ஐபிஓ வரப்போகுது. இது இந்தியா பிஸ்னஸோட மட்டும் பதினஞ்சு பர்சன்ட் விற்க போகிறாங்க. இது அக்டோபரில் வரும். இதில் என்னோடய கருத்து என்ன, இப்போவே சொல்கிறேன், இப்போ டெஃபினட்டாக இதை பக்கத்தில் போகாதீங்க. போனீங்கன்னா உங்களுக்கு பெரிய லாஸ் வரும். ஷார்ட் டேர்மில் வராது, லாங் டேர்மில். ஏன் லாஸ்னால், கொரியாவில் இது கம்பெனிக்கு வேல்யூவேஷனே கிடையாது. உங்களுக்கு இதை வாங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் கொரியன் ஸ்டாக்கை வாங்கிட்டீங்கன்னா இந்த ஹியூண்டாயோட ஸ்டாக்கும் நீங்கள் தான் ஓனர். அதை தவிர இங்கேருந்து கொடுக்குற ராயல்ட்டி டிவிடெண்ட்டெல்லாம் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். அங்கேயும் டிவிடெண்ட் கொடுப்பான். அங்கே எக்ஸ்டான்ஷியலி ரொம்ப சீப். அப்போ ஏன் இங்கே ஹியூண்டாய் விற்கிறான் அப்படின்னா, கொரியன் மார்க்கெட் ஹைலி அண்டர் வேல்யூடாக இருக்கிறதுனால இங்கே இருபத்தேழாயிரம் கோடி பலி கொடுத்துட்டு இந்த மூன்றரை பில்லியன் டாலரை வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு ஐடியா. அதனால் இங்கே சீப்பாக ஹை வேல்யூவேஷன் கொடுக்கறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்காங்க. ரீட்டெயிலும் எம்எஃப்பும் இதை பலி கொடுத்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. இது அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது என்னோடய அட்வைஸு. இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க் என்ன சொல்கிறான், நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்டு போட போகிறோம் பதினஞ்சாயிரம் கோடிக்குன்னு. ஏன்னா கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் மோசமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால் ரிசர்வ் ரேஷியோ அவங்களது கஷ்டமாக இருக்குது மெயின்டைன் பண்ணுறது. இந்த மர்ஜர் ஆனப்புறம் அதனால் இந்த பாண்ட் மார்க்கெட் ஸ்டேபிளாக சீப்பாக இருக்கும்போதே எஸ்எல்ஆர் சிஆர்ஆரில் மெயின்டைன் பண்ணுறதுல உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்டில் ஒரு லீவே இருக்குது. அதனால் பதினஞ்சாயிரம் கோடி வந்து இது மூலமாக ரைஸ் பண்ணால் ஒரு ஏழு வருஷத்துக்கு இந்த பணத்தை நீங்கள் கொடுக்க வேண்டாம். அதே சமயத்தில் இது எஸ்எல்ஆரும் சிஆர்ஆரும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எஸ்எல்ஆரும் சிஆர்ஆரும் சேர்த்து இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இருக்குது. ஸோ நூறுரூவா டெபாசிட் கொடுத்தா இருபத்தி ரெண்டு ரூபா கவர்மெண்ட் எடுத்துக்கும். இதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்டு ஏழு வருஷத்துக்கு போட்டாங்கன்னா இவங்க ஒன்றும் கொடுக்க வேண்டாம். அதனால் பதினஞ்சாயிரம் கோடி இதில் போடுறான்னு இருக்காங்க. இந்த வருஷத்தில் டோட்டலாக அறுபதாயிரம் கோடி ரைஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் பதினஞ்சாயிரம் கோடி இது மாதிரி ரைஸ் பண்ணுறதா ஒரு ஐடியா. இதனால தான் ஹெச்டிஎஃப்சி பேங்க் பக்கமே நான் போகல. ஆயிரம் ரூபாய்க்கு கம்மியாக போன அப்புறம் நம்ம பேசலாம். இப்போதைக்கு இது பக்கத்தில் போக வேண்டாம். தாஜ் ஹோட்டலில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு. தாஜ் என்ன பண்ணிட்டான், வேர்ல்ட்ஸ் செகண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் பிராண்ட் ஆயிடுச்சு. அதாவது ஹில்டனோட ஃபோர் பாயிண்ட்ஸ், ஷெரட்டனோட ஃபோர் பாயிண்ட்ஸ் தான் number one brand based on revenue growth. ஆனால் தாஜ் குயிக்காக கேப்சர் பண்ணி செகண்டு பொசிஷனுக்கு வந்துருச்சு. ஐஹெச்சிஎல் இது வந்து nearly thirty percent growth in net profit ஆக்கியிருக்காங்க. நானூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபா ஃபார் ஃபோர்த்து குவார்ட்டரில் மட்டும். ஹில்டன் தான் eleven point six billion dollar value இருக்குது. அதுதான் மோஸ்ட்டு வேல்யூபிள் பிராண்டு. தாஜோட பிராண்ட் வேல்யூ, இந்தியன் ஹோட்டலோட பிராண்ட் வேல்யூ, தாஜோட brand value five hundred and forty five million. ஷெரட்டனோட four points மட்டும் இதோட ஹையராக இருக்குது. ஷெரட்டனில் பல பிராண்ட்ஸ் இருக்குது, எல்லாமே டாப் டென்னில் வரும். இது வந்து ஃபஸ்ட்டு டைம் ஒரு இந்தியன் ஹோட்டல் இது மாதிரிக்குள்ள பிராண்டில் பண்ண போகுது. ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யூஎஸ்எஃப்டிஏல ஒரு அப்ரூவல் வாங்கியிருக்காங்க பிளட் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு ஒரு ட்ரக்குக்கு. அந்த ட்ரக்கு கூடிய சீக்கிரம் லான்ச் ஆகும், அகமதாபாத்தில் இருக்கிற செஸ்ல ரெடி ஆகும் அப்படிங்கிறாங்க. இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இதே தான் நான் உங்கள்கிட்ட முன்னாடி அந்த வெயிட் லாஸ் ட்ரக்கை பற்றி சொன்னேன். ஓவராலாக உங்களுக்கு நல்ல லாபம் வர சான்ஸ் இருக்குது. ஐடி, ஃபார்மா, தங்கம்னு. தங்கம் ஏறி இன்றைக்கி ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவாவில் இருக்குன்னு நியூஸ் சொல்கிறாங்க. ஸோ தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அடுத்த ரெண்டு மூணு மாதத்தில் கன்சிடர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.